ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் pavideepak. எல்லோரும் நல்ல வளமுடன் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய மாமனார் மாமியாருக்கு கல்யாண நாளுங்க. ஸோ அதனால் வந்து பண்ணாரியம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். அவங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சு முப்பத்தி நாலாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு விஷ் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பண்ணாரியம்மன் கோவிலுக்கு நம்ம எப்படி போகணும், அது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ பாருங்கள். அந்த வீடியோ லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணாரியம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்குறேங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மரமெல்லாம் வந்து நம்மளை அப்படியே இன்வைட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் சத்தியிலேருந்து இப்படி அவுட்ரு வந்தோம்னாவே காடு தாங்க. அப்புறம் பையனுக்கு வந்து பசி ஆயிடுச்சிங்களா, அப்புறம் பையனுக்கு வந்து பால் டீலாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் போகிற வழி பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு தாங்க. ஸோ டூ வீலரில் வர்றவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. மார்னிங் டைம் அண்டு மதிய டைமில் வந்து ஓகே. இதே ஈவினிங் டைமில் வந்துட்டு கோவில் விட்டு கிளம்புறீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே யானை அசால்ட்டாக நிற்குங்க. ஸோ நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா பார்த்து பத்திரமா தான் போயிட்டு வர்ற மாதிரி இருக்குங்க. நினை மனசில் நினச்சிக்கோங்க, நமக்கு அந்த பண்ணாரியம்மன் தாயே வந்து கூட துணை இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனோம்னா நமக்கு எதுவும் ஆகாது. ஆனால் ஈவினிங் டைம்லாம் வந்தோம்னா யானை வந்து அசால்ட்டாக பார்க்க முடியுங்க. நம்ம எல்லாருமே வந்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம்னு வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதான் இதுங்க, சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே தான் இந்த அம்மன் கோவில் இருக்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா காட்டில் இருக்க அம்மனுக்கு வந்து சக்தி வந்து ரொம்ப அதிகன்ற மாதிரியே சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்குறேங்க. நம்ம போன டைம் பார்த்திங்கன்னா மதிய டைமில் போனோம். ஸோ மதிய டைமில் போகும்போதே பார்த்திங்கன்னா அத்தனை மானுங்க. இந்த அந்த வீடியோவில் காட்டுறேன்னு தெரியுதான்னு பாருங்கள். இந்த அங்கே ஒரு மான் குட்டியை நிற்கிது வருங்க, அந்த மானு தான். அப்புறம் மானெல்லாம் பார்த்துட்டு நீ வெயிட் பண்ணுற ராஜா, நான் போயிட்டு ஈவினிங் வரும்போது உங்களை நிறைய பேரை பார்த்துக்கிறேன், நீ இப்போ ஒரு ஆள் தான் இருக்கிற, நாங்கள் ஈவினிங் வரும்போது நிறைய பேரை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க, வனவிலங்குகள் நடமாடும் பகுதி, கவனமாக செல்லவும் அப்படின்ற மாதிரி போர்டு இருக்கும். ஸோ பார்த்து பத்திரமா தான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்குங்க.
இந்த கோவிலில் தான் பார்த்தீங்கன்னா நைட் டைம்லலாம் அசால்ட்டாக யானையை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கு வந்து ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கோவிலுக்கு வர்றீங்க அப்படின்னா வந்து தங்கிக்கலாம். நமக்கு ஆப்போசிட்டில் தெரிகிற மலை தான் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கர்நாடகா, இந்த பக்கம் தமிழ்நாடுங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த மலை தான் பார்த்திங்கன்னா திம்பம் மலைப்பகுதிங்க. திம்பம் ஹில்ஸு இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சரான ஒரு ஹில்ஸ்ன்னு சொல்லலாம். அதோட வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம் பாருங்கள். அப்புறம் இது வந்து ஈரோட்டில் என்னென்ன டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஃப்ளெக்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு தான் போயிட்டேங்க. இதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்மாண்டமாக வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டபம்லாம் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. நம்ம கோவிலுக்குள்ளே போகும்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கை கால்லாம் அலம்பிட்டு தான் போயிடணுங்க. அது லெஃப்ட் சைடில் இருக்குங்க பைப்பு. ஸோ கை கால்லாம் அலம்பிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பார். ஸோ விநாயகர் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து இந்த கோவில்னு கிடையாது, நம்ம எந்த ஒரு கோவிலுக்குமே போனாலும் ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை தான் கும்பிடணும். ஸோ அவரை கும்பிட்டு தான் அடுத்து வந்து நம்ம சாமியை பார்க்க போவோம். இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற கோபுரம் எல்லாமே அவ்வளோ ஈக்குவலாக இருந்துச்சுங்க. அப்புறம் கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் இருந்தாங்க. அப்புறம் அவங்களையும் கூப்பு கும்பிட்டு அப்புறம் வந்து உள்ளே போனோம். எத்தனை பேர் பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு என்ட்ரன்ஸில் வாராகி அம்மன் இருக்கிறத நோட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. ஸோ நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். உண்மையாகவே இந்த சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் கோவில் அப்படின்னு சொன்னால் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அவர் அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான கோயிலுங்க. ஈரோட்டில் எத்தனை கோவில் இருந்தாலுமே பண்ணாரி அம்மன் அப்படின்னு சொன்னாலே போதுங்க, அவ்வளோ ஒரு ஃபேமஸான கோவில். அப்புறம் கேட்குறவங்க எல்லாருக்குமே வரத்தை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கம்பல்சரி கொடுக்குறதா அம்மன் சொல்லப்படுதுங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேணுன்ட்டு வந்து வேண்டுதல் வச்சாங்க, அது வந்து நிறைவேறி இருக்குதுங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு குடில் மாதிரி காமிச்சிருங்களா, அதெல்லாம் குழந்தை வரம் வேணுன்ட்டு தான் கட்டி விட்டுருக்குறாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொண்டம் இறங்குற பகுதிங்க. அதில் நடுவில் வந்து உப்பு கொட்டி வச்சுருக்குறாங்க. கொண்டம்னா பார்த்தீங்கன்னா இங்கே கொங்கு நாட்டு மண்டலத்தில் கொண்டம்னு சொல்லுவாங்க. மற்ற பக்கம்லாம் வந்து பூ மிதிக்கிறது இல்லை தீ மிதிக்கிறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ கோவிலை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து அந்த வேலைப்பாடுகள் நடந்துட்டுருக்கனால அங்கங்கே அந்த மாதிரி க்ரீன் ஸ்க்ரீன் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இன்னியோட என் மாமனார் மாமியாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணமாகிட்டு முப்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சு முப்பத்தி நாலாவது வருஷத்து தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அவங்களோட வெட்டிங் டேக்கு பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வருவாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க கூடவே வந்தேன், இந்த வருஷமும் வந்தேன்.
நாங்கள் வந்து ஃபேமிலியாக தான் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். சரி போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு. இதான் பார்த்திங்கன்னா துலாம் பாருங்க. அதாவது நம்ம குழந்தை வேணுன்ட்டு வேண்டுறாங்க இல்லைங்களா, அவங்க குழந்தைக்கு ஈடாக வந்து ஏதாவது வெயிட் வச்சு தரேன் அப்படின்ற மாதிரி வேண்டிப்பாங்க. அதாவது இந்த குழந்தைக்கு ஈக்குவலாக ஒரு ரூபா காயின்ஸ் வைக்கிறேன், அஞ்சு ரூபா காயின்ஸ் வைக்கிறேன், ஸோ அது மாதிரிலாம் வந்து வேண்டுவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் இருக்கிற எல்லா சிற்பமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக தான் பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா எல்லா சாமியோட சிலையுமே பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் வந்து இருக்கும். நீங்கள் பண்ணாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்குங்க. அப்புறம் கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப கிளம்பிட்டேங்க. இதான் நான் சொன்னேனுங்களா, இதுதான் வாராகியம்மனுங்க. வாராகியம்மன் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருப்பாங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே வந்து பிரசாதம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. எப்போவுமே வந்து நான் போன டைம் எல்லா டைம்லேயுமே பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்குறேங்க. நம்ம வீட்டில் என்ன தான் டேஸ்ட்டாக செஞ்சாலும் அந்த ஒரு டேஸ்ட் வந்து இங்கே வராதுங்க. எப்படி சொல்கிறதுங்க, இங்கே கோவிலில் தான் டேஸ்ட்டாக இருக்கும், வீட்டில் அந்த டேஸ்ட்டே கிடைக்காதுங்க. அப்புறம் பொங்கல் வந்து செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் பொங்கல் சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். உண்மையாகவே இந்த கோவில் பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே, அதாவது மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிறனால மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு ஒரு ஒன்ஸ் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோட என்னோடய பையனுக்கு வந்து பசியாயிருச்சு. குட்டீஸ்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா. ஸோ ஓடி ஓடி நம்ம சோறு ஊட்டுறதா நமக்கு வந்து வேலையாக இருக்கும். நம்ம எங்கே போனாலும் கம்பல்சரி ஊட்டி தான் ஆகணுங்க. என்ன குழந்தைங்கள வந்து சாப்பிட சொல்லலாம், பட் அவங்களோட வயிற்றுக்கு வந்து அவங்க ஃபுல்ஃபில்லாக சாப்பிட மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா சோறு ஊட்டுற ஊட்டுறன்ற பேரில் அவன் வாய் ஃபுல்லாக அப்படியே ஆஞ்சநேயர் மாதிரி ஆக்கி விட்ருவேன். அப்புறம் எப்படியோ ஓடி ஆடி திரிஞ்சு ரெண்டு வாய் சாப்பிட்டாங்க. அப்புறம் நம்ம கோவிலுக்கு வந்து கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க. நம்ம மட்டும் தான் சாமி கும்பிட வந்திருக்குன்னு பார்த்தா நம்ம அஞ்சறிவு ஜீவராசிகள் எல்லாருமே வந்து அம்மனை மீட் பண்ண வந்திருக்காங்க. இதான் வந்து கோவிலோட முன்னாடி பகுதிங்க. இந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் வந்து ஏற்றி வச்சுட்டு போவாங்க. பெ இந்த பெருசாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நெய் தீபம் தான் போட்டாங்க. அப்புறம் அந்த கோவிலோட உருவான வரலாறு பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட அந்த சிற்பத்திலே வந்து செதுக்கியிருப்பாங்க. அப்புறம் உள்ளே வந்து டிராயிங்காக வந்து வரைஞ்சிருப்பாங்க. நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா நோட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே கோவில் வந்து அவ்வளோ ஒரு அமைதியான இடங்க. ரெண்டாவது வருஷத்தில் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இங்கே எப்படியும் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. நான் சொன்னேனுங்களா குழந்தை வரம் தரும் பண்ணாரியம்மன் சொல்லிட்டுங்க. குழந்தை வரம் வேணுன்ட்டு வந்து கட்டி விட்டு போயிருக்கிறாங்க. எங்கேயாவது கம்மியாக இருக்குதுங்க. இதுக்கு சைடில், அதாவது இந்த கோவிலுக்கு சைடில் சருகு மாரியம்மன் கோவில் இருக்குது. அங்கே எக்கச்சக்கமாக இருக்குங்க.
வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இதான் பார்த்திங்கன்னா கோவிலோட அந்த பக்கம், அதாவது சைடு லெஃப்ட் சைடுங்க. கோவில் லெஃப்ட் சைடு, நம்ம உள்ள ரைட் சைடு தான் வந்து என்ட்ரன்ஸ் பிளேஸு. அப்புறம் இந்த வழியை தான் பார்த்திங்கன்னா சருகு மாரியம்மன் கோவிலுக்கு வந்து போகிற இடங்க. நம்மள பாதி பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நூற்றில் ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் பீப்புள் வந்து பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வருவோம். அப்புறம் கொடுக்குற அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு பக்கத்தில் வந்து பார்க் இருக்கும், பார்த்துட்டு போயிடுவாங்க. இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வேண்டி விட்ட கெடா, அப்புறம் கோழி எல்லாமே வந்து இங்கே தான் வெட்டுவாங்க. இந்த கோவிலுக்கு முன்னாடி இறக்குங்க, ஆறு மாதிரி இருக்கும் அங்கே. அப்புறம் ஒரு சிற்பம் மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நேரமாக நோட் பண்ணி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா முன்னாடி நாகமாதா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி இந்த சேவல் வந்து வேண்டி விட்டுருந்தாங்களா, ஸோ வந்து இப்போது சேவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது சேவல் வந்து வெட்ட போகிறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாகமாதா நாகமாதாவுக்கு வந்து வேண்டிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ பாம்பு அதிகமாக வந்துட்டே இருக்குது அப்படின்னா உனக்கு வந்து நான் ஒரு சேவல் கொடுக்குறேன், இனிமேல் வந்து பாம்பு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வேண்டியெல்லாம் விடுவாங்க. இன்னும் கட் பண்ண போகிறாங்க பாருங்கள். ஸோ அது மாதிரி தான் ஒவ்வொரு வேண்டுதலுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேருந்து நோட் பண்ணிட்டே இருந்தாங்களா, இந்த ஆஞ்சநேயர் தொல்லை தாங்க முடியலைங்க சாமி. அப்புறம் அவங்க பண்ணுற எப்போவுமே இந்த குரங்கு சேட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அது நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உண்மைங்க. கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறம் நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு தீர்த்த கிணறு பார்த்தேங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் கிணத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மீனுங்க, ஒன்று ரெண்டில் ஊருப்பட்ட மீன். அப்புறம் அதையும் பார்த்துட்டு வந்து கோவிலுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டேங்க திரும்ப. இதான் பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் வந்து இப்போது வேலையெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்குங்களா, ஸோ அதனால் பாதி பாதி ஸ்க்ரீன் போட்டு மட மறைச்சிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு தெரியல. இதான் பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸ்க்கு பிடிச்ச ஆப்போசிட்டில் இருக்க ஒரு பார்க்குங்க. இந்த பார்க்கு வந்து புலிகளோட பரிணாம வளர்ச்சி பற்றிய ஒரு விழிப்புணர்வு பார்க் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஆளுக்கு வந்து பத்து ரூபா தான் டிக்கெட்டுங்க. அப்புறம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோம்னா இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுங்க. நான் என்ன பண்ணேன்னா டயரில் உள்ளே உட்காந்தா நம்ம மாட்டிப்போம்னு நினச்சிட்டு அது மேலே தான் கொஞ்சம் நேரம் நின்று ஆடிட்டு இருந்தேங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை வந்து மாமனார் மாமியார் கையில் தான் ஒப்படைச்சிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு வந்து நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. இந்த ஒரு யானை பொம்மை பார்த்தோம்னா தூரத்துலேருந்து ஏதோ யானை இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுங்க. சாமி அள்ளுவிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் கம்பியில் மேலே ஏறி இற மேலே ஏறுறது இறங்குறது அப்படின்ட்டு போயிட்டுருந்தோம். இதில் பாருங்கள் எத்தனை மான் வந்து கிராஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஊருப்பட்ட மானுங்க, ஒன்று ரெண்டு மான் இல்லை, எக்கச்சக்கமான மான் இருந்துச்சு.
அப்புறம் அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா புலியோட ஹிஸ்ட்ரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அந்த புலியோட கால் பாருங்கள் எவ்வளோ சோடு இருக்குதுன்ட்டு. அப்புறம் அந்த புலியை பற்றின ஸ்பெசிஃபிக் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நாங்களும் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்க்கை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இதான் அந்த பார்க்குங்க. பார்க்கில் வந்து அவ்வளோக்கா எதுவும் இல்லை. ஓகே, மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டாவது புலியை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சிக்கலாங்க. அதுகிட்ட இருந்து அதை அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிக்கலாம். அப்புறம் நாங்களும் படித்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த பிக்கு பார்த்தோட்டுமே வந்து அள்ளு விட்டுருச்சு சாமி. அப்புறம் இந்த ஒரு வங்காள புலின்னு தான் இருந்துச்சுங்க. இதுதான் வந்து ரொம்ப நேரமாக உத்து பார்த்துட்டு படிச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட நூற்றி பத்து சென்டிமீட்டர் அப்படின்னா எத்தனை அடின்னு யோசிச்சு பாருங்க, மூணே கால் அடிங்களா. அப்புறம் கிளம்பிட்டேங்க. வீட்டுக்கு போகும்போது எங்கேயுமே மானுங்க, ஏதோ ஆடு மாடு மேயிற மாதிரி அத்தனை மானு. எப்பா சும்மா கொஞ்சம் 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 கொஞ்சம்னா அத்தனை மான் இருந்துச்சு. அப்புறம் போகிற வழியில் அப்படியே மானை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு மான் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் பண்ணாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இனி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.